நிறைய பேர் படா தோஸ்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதிகமாக லோடு ஓட்டுறவங்க அதிகமாக விரும்பி எடுக்கிற வண்டிங்களில் படா தோஸ்து தான் முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நீங்கள் பொலேரோவில் ஒரு அருமையான கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக எடுத்துகிட்டு வரப்பட்ட ஒரு அருமையான வண்டி பிஎஸ் ஃபோர் மாடல் இது. அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள். ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி, லைட் வெயிட் ஓட்டின வண்டி, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம், நெகோஷியபிள் தான். ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் கட்டாயமாக விடவே மாட்டீங்க. ஏன்னா இன்ஜின் கண்டிஷன் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் இல்லை அஞ்சு மாதம் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் அதோட முழு செலவு நான் உங்களுக்கு பண்ணி தரேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏழை மக்களுக்கு உதவி செய்யும் விதமாக தான். ஏன்னா டாடா ஏஸ் எடுக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை மக்களாக தான் இருப்பாங்க. இந்த வண்டி தான் அவங்களோட குடும்பத்தோட மொத்த வாழ்வாதாரமே இந்த வண்டியை சார்ந்து தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து ஒரு வாரண்டியோடு கொடுத்தோன்னா நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்தால் வாரண்டி கிளைம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வாரண்டியோடு கொடுக்குறேன். வண்டி எடுங்க, ஓட்டுங்க, ஏதாவது பிரச்சனைனா நான் பண்ணி தரேன். தைரியமாக வந்து வண்டி எடுக்கலாம் நம்ம மாறன் கார்ஸில். வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா படா தோஸ்து. நிறைய பேர் படா தோஸ்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஏன் படா தோஸ்து அதிகமாக வரமாட்டேதுன்னுட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்க வண்டி மட்டும்தான் எடுத்து பண்ணுவோம். படா தோஸ்து பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக லோடு ஓட்டுற வண்டிகளில் ஒரு வண்டி. அதிகமாக லோடு ஓட்டுறவங்க அதிகமாக விரும்பி எடுக்கிற வண்டிகளில் படா தோஸ்து தான் முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. காரணம் என்னென்னா லாங் ட்ரிப்பு போகிறதுக்கும் சரி, அதிக லோடு ஒரு மூணு டன்னு நாலு டன்னு ஏற்றுறதுக்கும் சரி, படா தோஸ்து மாதிரி ஒரு வண்டி காம்படிஷனு எதுவுமே கிடையாதுங்க. ஆயிரம் இருந்தாலும் பொலேரோ தோஸ்து, இன்ட்ரா we thirty எது இருந்தாலும் சரி, இந்த படா தோஸ்துக்கு நிகர் படா தோஸ்து மட்டும்தான். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஐ ஃபோர் மாடலில் ஒரு வண்டி வந்திருக்கு. இது வந்து ஐ ஃபோர் எல்எஸ் மாடலு, ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். Engine oil, gear box oil, crown oil எல்லாமே பக்காவாக சர்வீஸ் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வாரண்டியோட ஒரு நல்ல வண்டி படா தோஸ்து தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. அதுவும் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்தலாம். ரேட்டும் வந்து நான் கம்மி பண்ணி தரேன். ஆறு ஐம்பது சொன்னேன்னா நீங்கள் வந்து பாருங்கள், வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் ரேட்டு பேசி கம்மி பண்ணி தரேன். வண்டி பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. வண்டி நல்லா இருக்க வண்டி மட்டும்தான் நம்ம எடுத்து பண்ணுவோம். அதனால் நீங்கள் மாறன் கார்ஸில் வண்டி எடுக்கிறீங்கன்னா தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம். ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணணும்னு நினச்சா நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. காரணம்னா ஒவ்வொரு வண்டியுமே எங்களோட சொந்த வண்டி மாதிரி பார்த்து பார்த்து ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதே மாதிரி வாரண்டியோடு கொடுக்குறதுனால நாங்கள் வந்து வண்டி அதிக கிலோமீட்டர் ஓடின வண்டியெலாம் எடுக்கவே மாட்டோம்.
லேட்டஸ்ட் வண்டி, வண்டி வந்து அதிகமாக ஓடாத வண்டி, இது மாதிரி செலக்ட் பண்ணி தான் எடுக்கிறோம். அதனால் நீங்கள் தைரியமாக நம்பி எடுத்துகிட்டு போகலாம். பாடி பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக வந்து ஹைடெக் கண்டிஷனில் பக்காவாக சைடு ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குது. நீங்கள் லோடு ஓட்டுறதுக்கு அருமையான வண்டி. ஒரு மூணு டன்னுக்கு மேலே ஏற்ற போகிறேன் நான், ஒரு மூணு டன்னு மூன்றரை டன்னு நாலு டன்னு வரைக்கும் நான் ஏற்றுவேன், எனக்கு ஒரு நல்ல லோடு வண்டி எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்ட் அபோவ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. மெக்கானிக்கல் ஒர்க் எதுவுமே கிடையாது. ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். மாரன் கார்ஸ்னாலே சர்வீஸ் தான், சர்வீஸ்னாலே மாரன் கார்ஸ் தான். பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. நீங்கள் பொலேரோவில் ஒரு அருமையான கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக எடுத்துகிட்டு வரப்பட்ட ஒரு அருமையான வண்டி பிஎஸ் ஃபோர் மாடல். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒரு ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குது. ஃபஸ்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பண்ணியிருக்கு. Engine oil, crown oil, gear box oil எல்லாமே மாற்றி வச்சிருக்கு. ஆயில் ஃபில்டர், டீசல் ஃபில்டர் எல்லாமே மாற்றி வச்சிருக்கு. நாலு டயர் புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. கூண்டு பொறுத்த வரைக்கும் கண்டெய்னர் டைப் கூண்டு, நல்ல கூண்டு. வண்டி வந்து அதிக ஓட்டம் இல்லாத வண்டி, single owner, owner cum driver வச்சிருந்த வண்டி, அருமையான வண்டி. நீங்கள் ஒரு பிஎஸ் ஃபோரில் பொலேரோவில் ஒரு கண்டெய்னர் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக எடுத்துகிட்டு வர வண்டி தான் இது. வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான வண்டி, நல்ல சர்வீஸோட வண்டி எடுத்தால் எந்த ஒரு செலவும் இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். வாங்க, இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we டென்னில் ஒரு அருமையான வண்டி, கூண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கண்டெய்னர் டைப் கூண்டு வண்டி வந்து தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் வந்து கம்மியாக ஓடின வண்டி. இந்த வண்டி கிலோமீட்டர் கம்மியாக ஓடினதுக்கு மெயின் ஆதாரமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட டயர் தாங்க. நாலு டயருமே இன்னமும் ஷோரூம் டயரில் தான் இருக்குது. வண்டி வந்து எடுத்தவங்க லைட் வெயிட் யூஸ் பண்ணியிருந்ததுனால டயர் கூட இன்னும் மாற்றலை. கிலோமீட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஒரு நாற்பது நாற்பத்தி அஞ்சு அந்த ரேஞ்சு தான் கிலோமீட்டர் வன் வண்டி ஓடி இருக்குது. ஓனர் கம் டிரைவர் வச்சுருந்த வண்டி, லைட் வெயிட் ஓட்டின வண்டி. அதனால வண்டி வந்து அடிப்பு கிடையாது, எந்த ஒரு தேய்மானமும் கிடையாது. வண்டி இன்ஜின் தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். வண்டிக்கு வந்து engine oil, gear box oil, crown oil எல்லாமே மாற்றி பக்காவாக சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. வந்து பாருங்கள். நம்மளோட மாரன் கார்ஸில் இந்த வண்டிக்கு எவ்வளோ நம்ம ப்ரைஸ் கேட்குறோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு ஒரு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்கலாம் நம்ம மாரன் கார்ஸில். அது மட்டும் கிடையாதுங்க, ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட பண்ணி தரேன். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டி, ஆறு மாதம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க.
வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது பிரச்சனைனாலும் நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தருவோம். நீங்கள் மெக்கானிக்கை வச்சு செக் பண்ணி எடுக்கணும்னாலும் எடுக்கலாம், இல்லை அப்படியே எடுக்கணும்னாலும் எடுக்கலாம், அது உங்களோட விருப்பம். நீங்கள் எப்படி எடுத்தாலும் வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஏதாவது ஃபால்ட் சொன்னீங்கன்னா நான் கட்டாயமாக பண்ணி கொடுப்பேன். வந்து பாருங்கள். இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நான் பண்ணி கொடுப்பேன். நம்பிக்கையான இடம் வண்டி எடுக்கிறதுக்கு, லோடு வண்டி எடுக்கிறதுக்கு நம்பிக்கையான இடம் நம்ம மாறன் கார்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தடவை வந்து வண்டி பாருங்கள், கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்மக்கிட்டே எடுக்கிறது பெஸ்ட்டாக தெரிஞ்சால் கண்டிப்பாக வண்டி எடுங்க. வந்து பாருங்கள். உங்களை நம்ம வந்து வாரண்டியோடு கொடுக்குற விஷயம் ப்ளஸ் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலில் ரெகுலராக வாரத்துக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ நீட்டு கட்டாயமாக கண்டிப்பாக வரும். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வண்டி தேடி இருக்க உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக இது மாதிரி வீடியோஸ் நிறைய வரும். வாங்க இப்போ அடுத்த வண்டி போகலாம். நம்மளோட Vannam Media நேயர்களுக்காக ஒரு அருமையான தோஸ்த் எடுத்துன்னு வந்திருக்கோம். தோஸ்து எல்எஸ் இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். பாடி பொறுத்த வரைக்கும் எல்லா ஆங்கிள் போட்டு கட்டியிருக்காங்க. நல்லா தெளிவாக இருக்குது பாடி கண்டிஷன் எல்லாமே. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு டயருமே நம்ம புதுசு எம்ஆர்எஃப்ல போட்டு கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், பேக்கில் வாழக்கா பட்டன் போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த செலவு தான் பண்ணணுன்றது கண்டிப்பாக கிடையாது. இந்த வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் கட்டாயமாக விடவே மாட்டீங்க. ஏன்னா இன்ஜின் கண்டிஷன் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்ஜின் சவுண்டு நல்லா சைலண்ட்டாக அந்த அளவுக்கு எந்த நாய்ஸுமே இல்லாமல் தெளிவாக இருக்கும். வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷனை பற்றி தெரிஞ்சிடும். அந்தளவுக்கு சூப்பரான வண்டி. இந்த வண்டி இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம். பெஸ்ட்டு ப்ரைஸில் நான் பண்ணி தரேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. வந்து பாருங்கள், நல்ல வண்டி. நம்ம மாறன் கார்ஸில் ஒரு அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியை பற்றி சொல்லணும்னா இந்த வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருந்ததுங்க. நம்ம எடுக்கும் போது கம்பெனி தொட்டி கம்பெனி டயர்ல இருந்தது. நம்ம வந்து நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்கோம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல. பாடி புது பாடி, ஃபுல்லாக சைடு எல்லாமே கலாய் தகடு போட்டு கட்டியிருக்கோம். சைடு பிளாட்ஃபார்ம் எல்லாமே கலாய் தகடு தான். அதனால உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பாடியோட லைஃப் கண்டிப்பாக வரும். டிங்கர் வேலை அதிகமாக வராது. வண்டி வந்து எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம். இன்றைக்கி நீங்கள் நம்மக்கிட்ட இருந்து டெலிவரி எடுக்கிறீங்கன்னா எடுக்கும் போதே நீங்கள் சவாரி ஓட்டலாம். வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மெக்கானிக் ஷெட்டில் கொடுத்து ஜென்ரல் சர்வீஸ் பண்ணிட்டு தான் ஓட்டணும் அப்படின்ற அவசியம் நம்ம மாறன் கார்ஸில் கிடையாது. ஏன்னா engine oil, crown oil, gear box oil எல்லாமே மாற்றி வச்சுருவோம். இந்த வண்டிக்கு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோடு நம்ம கொடுக்குறோம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் இல்லை அஞ்சு மாதம் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் அதோட முழு செலவு நான் உங்களுக்கு பண்ணி தரேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏழை மக்களுக்கு உதவி செய்யும் விதமாக தான். ஏன்னா டாடா ஏஸ் எடுக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை மக்களாக தான் இருப்பாங்க.
இது இது இந்த வண்டி தான் அவங்களோட குடும்பத்தோட மொத்த வாழ்வாதாரமே இந்த வண்டியை சார்ந்து தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து ஒரு வாரண்டியோடு கொடுத்தோன்னா நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்தால் வாரண்டி கிளைம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வாரண்டியோடு கொடுக்குறேன். வண்டி எடுங்க, ஓட்டுங்க, ஏதாவது பிரச்சனைனா நான் பண்ணி தரேன். தைரியமாக வந்து வண்டி எடுக்கலாம் நம்ம மாறன் கார்ஸில். அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு ஃப்ரீயாக ஸ்கேனிங்கும் நான் பண்ணி தரேன். நீங்கள் வெளியே எங்கேயுமே போய் ஸ்கேனிங்கை காசு ஐநூறு ஆயிரம்னு கொடுத்து ஸ்கேனிங்கே பண்ண தேவையில்ல, என்கிட்ட எடுத்துகிட்டு வாங்க, அதுவும் நானே பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான், நீங்கள் டேரெக்டாக வாங்க. என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக ரேட் பண்ணி தரேன். நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாலு எழுபது நாலு அறுபது அந்த ரேஞ்சு லோனே கிடைக்கும் உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால். ஏற்கனவே உங்கள் பேரில் வந்து வண்டி ஏதாவது டாடா ஏஸோ இல்லை லோடு வண்டியோ லோனில் இருந்து நீங்கள் லோன் கரெக்டாக கட்டியிருந்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நம்ம கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace H D plus. H H D ப்ளஸ்ஸுக்கும் கோல்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, நார்மல் டாடா ஏஸ் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் சிசி இன்ஜினு, அதுக்கு வந்து நாலு கீர் வரும். ஹெச்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா eight hundred C C engine, turbo engine இது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கீர் வரும், ரிவர்ஸோட சேர்த்து ஆறு கீர் வரும். வண்டி வந்து பிக்கப்பு எல்லாமே வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வண்டிக்கு நிகரான ஒரு பிக்கப் இருக்கும். லோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டாடா ஏஸ் கோல்டை விட இதுக்கு ஆர்டிஓ பாசிங் ஒரு நூறு கிலோ எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்காங்க. Eight hundred K G eight fifty K G something வருது இதுக்கு ஆர்டிஓ பாசிங். இது இந்த வண்டிக்கு புதுசாக பாடி கட்டியிருக்கோம், நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுக்கும் இதுக்கும் இருக்க பெரிய கம்பேரிசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து ஏழு அடி தொட்டி, ஆனால் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி தொட்டி. உங்களுக்கு டயர் சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டை விட இதுக்கு டயர் சைஸ் கொஞ்சம் பெருசாக வரும். ரிம்மு சைஸு டயர் சைஸு எல்லாமே பெருசாக வரும். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வரும் இதோட டயர் சைஸு. வந்து பாருங்கள். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே தேவை கிடையாது. வண்டி இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்க கிடையாது. சீட் கவர் கூட பிரிக்காத வண்டி, லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி. கிலோமீட்டர் ரொம்பவே கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஒரு இருபது இருபத்தஞ்சி அந்த ரேஞ்சு தான் ஓடி இருக்கும் கிலோமீட்ரு. நாலு டயர் புதுசு போட்டு வச்சுருக்கோம், புதுசாக பாடி கட்டி வச்சுருக்கோம். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்கு. எந்த ஒரு செலவுமே நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா பண்ணவே தேவை கிடையாது. ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான், நீங்கள் டேரெக்டாக வாங்க. என்னால் எவ்வளோ முடியுமோ கம்மி பண்ணி கொடுக்குறேன். எஃப்சி ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்துட்றேன். இன்சூரன்ஸு ஒரு பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது வண்டியில் பிரச்சனை வந்தால் கட்டாயமாக நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள், வாங்க.